ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து லாஸ்ட்டு சண்டே நர்சரி போயிருந்தோங்க. அந்த விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் சைடு போகும்போது சாப்பிடணுன்னு கூட தோணாது. ஆனால் நர்சரியை எங்கே பார்த்தாலும் உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணும். நிறைய வாங்கலாம் மாட்டேன், ஆனால் அதை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவரே வந்து சண்டே போகலாமான்னு கேட்டார். சரி, அவராக வந்து மாட்டும் போது நம்ம என்ன பண்ண முடியும், போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. போகும்போதே ஒரு 5 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. 6 மணிக்கு க்ளோசிங் டைம். எங்கள் வீட்டில் இருந்த ஒரு 3-4 ரோஸ் வந்து நான் ஊருக்கு போனப்போ ஒழுங்காக தண்ணி விடாமல் எல்லாம் செத்து போச்சுங்க. சரி ரோஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அங்கே போயிட்டு பிளாக் ரோஸ் கேட்டோம். அது வந்து இப்போது ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டாங்க. இங்கே வந்து நிறைய வெரைட்டி ரோஸ் இருக்குங்க, ஆனால் இப்போது இல்லை, எதுவும் இப்போதைக்கு வரல அப்படின்னு சொன்னாங்க. சரி இருக்கிறதையாவது எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 செடி வாங்கினோம். பொறுமையாக பார்க்கலாம், வீடியோ எடுக்கலான்னா இவரை கூட சமாளிச்சிடலாம் போல். அங்கே வேலை செய்கிற பையன் பார்த்திங்கன்னா, மேடம் டைம் ஆகிடுச்சு சீக்கிரம் எடுங்க அப்படிங்கிறான். இவனோட என்னடா பெரிய அக்கப்போரா போச்சே அப்படின்னு நினச்சேன். இந்த நர்சரி பார்த்திங்கன்னா மண்டே லீவுங்க. அதனால் அன்றைக்கி நாங்கள் போனது சண்டே ஈவினிங் இல்லையா, எங்கேயாவது வெளில போகணுன்னு நினச்சிருப்பானா என்னமோ தெரில. ஆனால் ஓனர் அமைதியாக தான் உட்காந்துட்டு இருந்தார். இந்த ஹேங்கிங் பாட்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? குட்டி குட்டி பாட்டு தான். ஆனால் இதோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா 450 500 போட்டிருக்கு. நம்ம நினைக்கிறதெல்லாம் இங்கே வாங்கணுன்னா நம்ம சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு போனால் தாங்க முடியும். அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. இந்த குட்டி குட்டி கொய்யா இருந்தது, அதெல்லாம் கேட்டால் 750 800ங்கிறாங்க ஒரு செடியே. இப்போதைக்கு வர வைக்கிற அளவுக்கு இடமும் இல்லைங்க. சரி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே எங்கள் வீடு பார்த்திங்கன்னா ஒரு மினி ஜங்கிள் மாதிரி ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் நிறையா வாங்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் போனேன். போன்சாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறதே 2500லேருந்து 10,000 வரைக்கும் போகிறாங்க. அதெல்லாம் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ண தெரியணுங்க, இல்லைன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். இந்த செடியில் குட்டி குட்டியாக பழம் இருந்ததுங்க. இது என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ஊட்டி ஆப்பிள் அப்படின்னாங்க. ஆப்பிளுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. பார்த்தா இந்த சீமை இழந்தாமாங்கல்ல அந்த மாதிரி இருந்தது. எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்கங்க. அவங்க கிளம்பி போகிறப்ப சொன்னாங்க, செல்வி உன் தலையை தவிர எல்லா இடத்துலையும் செடி வச்சுருக்கு அப்படின்னு. அவங்க எந்த நோக்கத்தில் சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தெரிலிங்க. அவங்க சொன்ன உடனே நான் வந்து தலையிலையும் வச்சுருப்பேங்க, வச்சா செடி வளராதுல்ல அதனால் அப்படின்னு சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்கிற வேலை அடுத்தவங்களை பாதிக்காமல் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா நிச்சயமாக அதை செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து வாட்டர் லில்லியில் பிங்க் கலருங்களேன். அந்த க்ரீனுக்கும் அந்த பிங்க்குக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு 2 மாதமாகவே மாடி தோட்டம் அமைக்கிறதுக்காக நானும் இவரும் கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை உரங்கள்லாம் ரெடி பண்ணுறது, க்ரோ பேக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து இதுக்காக ஒரு 1 மந்த் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணினேங்க. சரி இப்போ இந்த ஆடிப்பட்டம் வருது இல்லையா, இப்போ வந்து விதைகள்லாம் போட்டால் நல்லா வரும், அதுக்காக நாட்டு விதைகள்லாம் வாங்கி காய்கறிகள் போடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் அது கொஞ்சம் ரெடியான அப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா உங்கள் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இலைகள்லேயே குட்டி குட்டி இலைகள் சைடில் வருது பாருங்களேன், அழகாக இருந்தது இந்த செடி. என்னெல்லாம் கேட்டால் இயற்கை மிஞ்சின அழகு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். நர்சரியிலேருந்து கிளம்பணுன்னா மனசே வரலைங்க. போன பிறவியில் ஏதாவது நர்சரியில் வேலை செஞ்சுருப்பனோ என்னமோ தெரில.
இதே மாதிரி செடி லாஸ்ட் டைம் என் பொண்ணு பெங்களூர்லேருந்து கொண்டு வந்தா. நான் உங்ககிட்ட கூட ஒரு ஷார்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதில் இலை சின்னதாக இருக்குது, இதில் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். இந்த வாட்டர் லில்லியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. வாங்கணும் அப்படின்னு ஆசையாக தான் இருந்தது. ஆனால் வாட்டர் லில்லி வாங்கினோம்னா அதுக்கு ஒரு தொட்டியை ரெடி பண்ணணும், அதுக்கு தண்ணியை விடணும், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன மீன்களை விடணும், இல்லைன்னா நிறைய கொசுவெல்லாம் வரும். இதை வந்து மெயின்டைன் பண்ணுறதே ஒரு தனி வேலை. அதுவும் இல்லாமல் இங்கே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. இங்கே இருக்கிற தண்ணியே அப்படியே பார்த்தீங்கன்னா பாசம் பிடிச்சி பயங்கர ஸ்மெல், அந்த இடத்துல நிற்கவே முடியல, அப்படி இருந்தது. சரி இதெல்லாம் வேணாண்டாப்பா அப்படின்னு விட்டுட்டேன். இந்த பப்பாளி செடிக்கு என்ன போடுறாங்களோ தெரிலிங்க, வீடியோவில் அவ்வளோவா தெரில. ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளியும் 3 கிலோ 4 கிலோ இருக்கும், அந்த சைஸில் இருந்தது. ரோஸில் பார்த்தா ஒரு 2-3 கலர் தாங்க இருந்தது. நான் வந்து பட்டன் ரோஸ் வாங்கலாம்னு நினச்சேன். ஏன்னா அது வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மி இதை விட. மொக்கு இருக்கிற செடியில் பார்த்தா பூ இல்லைங்க, பூ இருக்கிற செடியில் பார்த்தா மொக்கு இல்லை. சரி மொக்காவே வாங்குவோம், எந்த கலர் வந்தால் என்ன, ரோஸ் அழகாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாண்டல் கலர் ஒன்று, இன்னொன்று பட்டன் ரோஸில் வந்து ரெட்டு, இது ரெண்டு தான் வாங்கணும். அதுக்கப்புறம் ரோஸ் வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இன்டோர் பிளான்ட், இது ஒன்று வாங்கினோம். அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் செடி ஒன்று வாங்கினேன். அது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன். அமேசானில் கூட பார்த்தேன். பட் அது வரத்துக்கு 4-5 நாள் ஆகும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி வரும்போதே காஞ்சி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க, வாங்கிட்டேன். இந்த கேக்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா 700 750 போட்டிருக்காங்க. இந்த கேக்டஸ் எல்லாமே நான் முன்னாடி வீட்டில் வச்சுருந்தேங்க. நமக்கு எதை எப்படி பராமரிக்கணும்னு தெரியறதில்ல. கேக்டஸ்க்கு அடிக்கடி தண்ணி விட்டுட்டு இருந்தேன். அதனாலே என்னமோ தெரில, அது எல்லாமே செத்து போச்சு. பொறுமையாக பார்க்கவும் டைம் இல்லாதனால ஒரு 3-4 செடி மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீங்கான்லாம் இருக்கும் இல்லையா, இந்த கடைங்க ரோட் சைடில் போட்டிருந்தாங்க. சரி சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, இந்த கடன் இல்லைங்க, இந்த மாதிரி ரோட்லலாம் போட்டிருக்காங்கல்ல, அங்கே போய் கேட்டுப்பார், கொஞ்சமாக டேமேஜ் ஆனது ஏதாவது இருக்கும், நீ செடி தானே வைக்க போகிற, அந்த மாதிரி வாங்க, ஏன் காஸ்ட்லியாக வாங்கணும் அப்படின்னாங்க. சரி கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கேட்கும்பொழுது இருக்குங்க அப்படின்னு சொல்லி காமிச்சான்.
இதெல்லாம் நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு 10 பாட்டு டேமேஜ் ஆனதை தனியாக வச்சுருந்தாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து டெல்லியிலேருந்து தான் இவங்களுக்கு வருது. வரும்பொழுது லாரியில் கொண்டு வரும்போது ஏதாவது சின்னதாக டேமேஜ் ஆகுது, இல்லைங்க இறக்கும் பொழுது ஆச்சுன்னா அதை தனியாக எடுத்து வச்சுருவாங்களாம். ரொம்ப மைன்யூட்டாக இருந்தால் அதுக்கு வந்து ஒயிட் சிமெண்ட் பூசி வேறு கலர்லாம் பூசி விற்றுருவாங்களாம். கொஞ்சம் கண்ணுக்கு நல்லா தெரிகிற மாதிரி இருந்தால் அது எங்களுக்கு வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது வந்து கண்டிப்பாக வெளியில் தெரியாதுங்க, உங்களுக்கு தெரியும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து எம்சிலோ அப்படி இல்லைன்னா குயிக் ஃபிக்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பூசிடுங்க மேலே அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எங்களால் பூச முடியாதுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அந்த பையனே எல்லாம் பண்ணி கொடுத்தான். இந்த பெரிய பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 500, பட் நமக்கு டேமேஜ் ஆனதுனால 150 அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. எப்படியா இருந்தாலும் மண்ணை உள்ளே கொட்டி வைக்க தான் போகிறாங்க, வெளியில் ஒன்றும் தெரிய போகிறதில்ல. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பாட் வேணும்னா நீங்களும் அந்த மாதிரி ரோட் சைட் கடைகளில் கேட்டு பாருங்கள் இருக்கா அப்படின்னு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த செடிகளுக்கு வந்து நம்ம மண் கலவை ரெடி பண்ணணும். ஏற்கனவே க்ரோ பேக்குக்கு எல்லாம் மண்ணையும் போட்டதுனால வீட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் தோண்டி தோண்டி கிணறு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து அதிக மண் இல்லாதனால கொக்கோபீட் போட்டு தான் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பாட் எல்லாமே ரொம்ப மண்ணாக இருந்ததுங்க. சரி அதை ஒரு தடவை கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் செடி வைக்கிறது மட்டும்தான் பாக்கி. ஸோ அவ்வளோதாங்க இந்த விலாக். இந்த விலாக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.